சீர்காழியில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விலகி அதிமுகவில் இணைந்தனர். சீர்காழி நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய மாணவர் பாசறை செயலாளர் வினோத்ராஜ் தலைமையில் மேற்கு ஒன்றிய செயலாளர் உதயகுமார், ஒன்றிய மகளிர் பாசறை செயலாளர் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமை வகித்தார். மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் மார்க்கோனி வரவேற்றார். ஒன்றிய செயலாளர், அவைத்தலைவர், உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தவர்களை மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்றார்.
தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஏதாவது நகரத்தில் எந்த தேவைனாலும் எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். எங்களால் முடியலையா அடுத்து நாங்கள் மாவட்டத்தில் சொல்லி செய்து வைப்போம். அதனால் எப்போதும் ஒரு குடும்பமாக நம்ம.
இருக்காங்க. முக்கியமாக உங்கள் கிராமத்துக்கு தேவை. நீங்கெல்லாம் உங்களுக்கு தான் கேட்க போறீங்க, கிராமத்துக்கு தான் கேட்க போறீங்க. அதனால கிராமத்துக்கு தேவை உங்களுடைய ப- பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து நிறைவேற்றி வாங்கப்பா. எந்திரிமா, அப்படியே போட்டு உட்காந்து.
அப்படியே எந்திரிங்கம்மா, அப்படியே அப்படியே ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள போங்க, எல்லாரும் எந்திரிக்க சொல்லாதீங்க. அப்படி இருந்தாலும் ஏஞ்சிங்க மாமா, அப்படியே ஏஞ்சி வாங்க. ஒரு ஒரு நாள் ஏஞ்சி போங்க, ஏஞ்சி வாங்க, ஏஞ்சி வாங்க, ஏஞ்சி வாங்க. அப்படியே
வாங்க வாங்க. ஆஹா,
போட்டுங்க தம்பி கொஞ்ச நேரம்.
உட்காந்துருக்கிறது ஒரு இதான்.
ஏன் இங்கேயும் தெரியுமாங்கிறேன். எல்லாம் சிரிச்சா நல்லா இருக்கும். ஆ.